வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டணும் தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் இந்தியா வெர்சஸ் ஜிம்பாப்வே அணிகளுக்கான நான்காவது டி டுவெண்டி போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியில் ஏற்கனவே முதல் மூன்று போட்டிகளில், அதாவது முதலாவது போட்டியில் ஜிம்பாப்வே அணியினர் வெற்றி பெற்றிருந்தார்கள். அதற்கு அடுத்தபடியாக இரண்டு போட்டிகள் தொடர்ச்சியாக இந்தியா வெற்றி பெற்றிருந்தது. நான்காவது போட்டியாக இன்றைய தினம் இடம்பெற்ற போட்டி அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி. இந்த போட்டியின் மூலமாக இல இந்தியா ரசிகர்களுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கின்றார்கள். அதாவது விராட் கோலி போனால் என்ன, ரோஹித் சர்மா டி டுவெண்டியிலிருந்து போனால் என்ன, அதே போல ரவீந்திர ஜடேஜா டி டுவெண்டியிலிருந்து விடை பெற்றால் என்ன, எங்கட யங் ஸ்டார் சிறப்பான முறையிலே விளையாடுவார்கள் என்ற நம்பிக்கை இன்றிலிருந்து வந்துவிட்டது என்று தான் நாங்கள் கூட வேண்டும். இந்தியா ரசிகர்களுக்கு உண்மையிலே அருமையான போட்டி, அற்புதமான போட்டி. பந்து வீச்சாளர்களும் சிறப்பாக சிறப்பித்திருந்தார்கள் இந்திய அணியினுடைய. அதே போல துடுப்பாட்ட வீரர்கள் சொல்லி வேலையில் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார்கள். இது தொடர்பாகத்தான் நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதாவது முதலில் துடுப்படுத்தாடிய ஜிம்பாப்வே அணியினர் மொத்தமாக பெற்றுக்கொண்டார்கள். மொத்தமாக ஜிம்பாப்வே அணியினர் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக்கொண்டார்கள். ஏழு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் ஜிம்பாப்வே அணி சார்பாக அணியினுடைய தலைவர் சிகந்தர் ராசா இருபத்தி எட்டு பந்துகளுக்கு நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று மறுமணி முப்பத்தொரு பந்துகளுக்கு முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று வெஸ்லி இருபத்தி நான்கு பந்துகளுக்கு இருபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மொத்தமாக ஜிம்பாப்வே அணியினர் நூத்தி ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். ஏழு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே இந்திய அணியினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கலீல் அஹ்மத் சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். நான்கு ஓவர்கள் பந்து வீசி முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று சிவம் துபே மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். இரண்டு ஓவர்கள் பந்து வீசி பதினோரு ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போல அபிஷேக் சர்மா இருபது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூன்று ஓவர்கள் பந்து வீசி ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இந்திய அணியினர் நூத்தி ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். எந்த விதமான விக்கெட்டுகளும் இல்லை. நோ விக்கெட். பதினைந்து தசம் பதினைந்து தசம் இரண்டு பந்து வீச்சு பகுதியிலே இந்த வெற்றியினை பதிவு செய்தார்கள். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் அட்டகாசமான முறையிலே துடுப்படுத்தாடியிருந்தார். எஸ் எஸ் ஜெய்ஸ்வால் தொண்ணூத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஐம்பத்தி மூன்று பந்துகளுக்கு பதிமூன்று நான்கு ஓட்டம் இரண்டு ஆறு ஓட்டம் மடங்களாக ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி எழுபத்தி ஐந்து தசம் நான்கு ஏழாக இருந்தது. அதே போன்று சுப்மன் கில் சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். முப்பத்தி ஒன்பது பந்துகளுக்கு ஆறு நான்கு ஓட்டம், அதே போன்று இரண்டு ஆறு ஓட்டம் மடங்களாக ஸ்ட்ரைக் ரேட் கொஞ்சம் ஸ்லோப்பாகத்தான் இருந்தது. நூத்தி நாற்பத்தி எட்டு தசம் ஏழு இரண்டாக இருந்தது. இந்த போட்டியிலே மிகச் சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி வெற்றியை பதிவு செய்து கொண்டார்கள் இந்திய அணியினர் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய ஒரு உண்மை. இந்த போட்டியிலே சிறப்பாக சிறப்பாட்டக்காரர் விருது பெற்றுக் கொண்டிருந்தார் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் எஸ் எஸ் ஜேஸ்வால். தொண்ணூற்றி மூன்று ஓட்டங்களை பெற்று அவர் சிறப்பாட்டக்காரர் விருதினை பெற்றிருந்தார். இந்த போட்டியிலே வெற்றி அடைந்த இந்திய அணியினர் அதாவது தொடரில் மூன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் இருக்கின்றார்கள். அதாவது முதலாவது போட்டியிலே வெற்றி அடைந்து கொண்டார்கள் ஜிம்பாப்வே. அதற்கு பிறகு தொடர்ச்சியாக இடம்பெற்ற மூன்று போட்டிகளில் வெற்றி அடைந்து கொண்டார்கள் இந்தியா அணியினர். இதே போன்று மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் எம்பிஎம் ஆசிரியர். வணக்கம் நேர்கள்.